மகேஷே, கதவாட கதவை அடைச்சுக்கோ. கதவாடன்னு சொன்னேன். அங்க கதவாட. என்ன சாப்பாடு செய்ய போறேன், கதவாட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காட்டு வேலைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன். இனிமேல் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். சமையல் வேலை இன்னும் நான் பார்க்கல. இப்போ தான் வந்திருக்கேன். கிச்சன் அப்படி அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு இனிமேல் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். மழை சரியான மழை பெஞ்சிச்சு. பரவாயில்லாத மழை இன்னைக்கு பெஞ்சிச்சு. ஓகே, இங்கே வச்சு இங்கே வச்சா நிற்கவும் மாட்டேங்குது. செல்லு வைக்கிறதுக்கு இடம். ஓகே, காட்டு வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தது வந்தாச்சு. வந்துட்டு இனிமேல் சமையல் வேலை பார்க்கணும். சாதம் மட்டும் வடித்து வச்சுருக்கேன். ஏதாவது குழம்பு வைக்கணும். என்ன குழம்பு மாமா வைக்க?
ஏதோ என்ன இருக்கோ அதை போட்டு வை.
என்னாச்சு? என்ன வாங்கிட்டு வந்தீங்களா?
அந்த அடங்கு.
இது யார் எடுத்தா?
என்ன வேலை? அங்கே வேலை இருக்குன்னு தோட்டத்தில் தானே வேலை இருக்குது தோட்டத்தில்.
ம்.
இன்றைக்கி அங்கே ப பண்ணை தான் பிரித்தோம், வேற என்ன. கன்று வச்சோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்று வச்சோம், அஞ்சு மாங்கன்று வச்சோம்.
ம்.
துவையல் அரைக்கிட்டோமா? மல்லி துவையல் பெசாட்டி
ம்.
அரைச்சி சாப்பிட்லாமா?
மல்லித்தூள் வெறும் மல்லித்தூள் மட்டுமா?
அரைச்சி சாப்பிட்லாமான்னு.
வெறும் மல்லித்தூள் வச்சு சாதம் ரசம் வைக்கணுமா?
இன்னைக்கு ரசம் வைக்கலாமா?
ஏன் வச்சா என்ன? ஏன் நீங்கள் கல்யாணம்?
சவுண்டாக கொஞ்சம் கம்மி பண்ணிச்சு. Hi friends, hi. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே இருக்கேன். இந்த மாதிரி தான் வந்து சமையல் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தான் இது பண்ணாங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு எப்படி இன்றைக்கி நாள் போச்சுன்னா, காலையில் எழுந்திரிச்சு இப்போ காட்டு வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்துட்டு இனிமேல் சமையல் பண்ணணும். சாதம் வடித்து வச்சுட்டேன், ஏதாவது குழம்பு வைக்கணும். என்ன சமையல்? சாம்பார் தான் வைக்கணும். பருப்பு வேக வச்சுருக்கேன், அது போக சாதம் இருக்குது. சாம்பார் காய்கறி வந்து சந்தையில் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் வந்து சமையல் பண்ண போகிறேன். சாம்பார் வச்சுட்டு வடகம் இருக்குல்ல, அதை வச்சு சிம்பிளாக வச்சிடலாம். Hi friends, hi hi. சேலத்து விவசாயம் ஹாய்ண்ணா, ஹாய்ண்ணா. நலமா? நலம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? நான் நல்லா இருக்கேன். தோட்டத்து வேலைக்கு போயிட்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்ண்ணா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இப்போ தானே வந்தேன் வீட்டுக்கு. வந்துட்டு இனிமேல் தான் சமையல் வேலை பார்க்கணும். பார்த்துட்டு சரி அது வரைக்கும் ஒரு சின்ன லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கடுகாப்பி போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வரகாப்பின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து போட போகிறேன். அது போட்டு குடிச்சிட்டு தான் பார்க்கணும். இங்கே வந்து இன்றைக்கி மழை பெஞ்சிச்சு, நல்லா இருந்தது. மழை பெஞ்சது நல்லா இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் கடுங்காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் தான் குழம்பு வைக்கணும். சிம்பிளான விஷயம் தான். ஒரு கால் மணி நேரம் கூட ஆகாது. காய்கறி வெட்டிட்டு அந்த இடத்துல குழம்பு வைக்கிற வேலை தான், வேறு எந்த வேலையும் இல்லை. அதான் சரி கொஞ்சம் நேரம் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாக்கில் நம்ம லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கே ஹாய் ஹாய் அக்கா, கார் டிரைவிங் பண்ணுறீங்க போகிறீங்களா? கார் டிரைவிங்லாம் தெரியாது. நேசமணி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், thanks. Hi அக்கா, ஹாய் ஹாய். கார் டிரைவிங்லாம் பண்ணலை, தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்து அப்படி நிற்கிறேன். கார் டிரைவிங்லாம் போகலப்பா. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் அக்கா சொல்லிங்க. Hi hi friends. ஆ கடுங்காப்பி போட அப்புறம் குடிப்பீங்களான்னு.
ம். நான் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லம்மா அழகாடா.
நேசமணி நீங்கள் நீங்கள் காரைக்குடிக்கு போறீங்க அக்கா. காரைக்குடியா? புரியலையேப்பா, கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கள். நேசமணி என்னோட சேனலை போய் பாரு, நான் யாருன்னு தெரியும் உனக்கு. ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன். மோனி அம்மு, ஓகே ஓகே, கண்டிப்பாக போய் பார்க்குறேன்ப்பா. நீங்கள் கார் டிரைவிங் நான் சொன்னேன். கார் டிரைவிங் நான் சொன்னேன். கார் டிரைவிங்னா புரியலப்பா. நான் இன்னும் சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சமையலே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். என்ன டிரைவிங்னு புரியலையே, கொஞ்சம் தமிழில் சொல்லுங்களேன், கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் நான். மோனிக்கு மோனி அம்மு, ஓகே, நான் பார்க்குறேன்ப்பா, யாருன்னு போய் பார்க்குறேன். கண்டிப்பாக ஃப்ரெண்டாக கண்டிப்பாக பேசலாம். தஞ்சாவூர் ஃப்ரெண்டுன்னு வேறு சொல்கிறீங்க, பார்ப்போம் பார்ப்போம் யாருன்னு பார்ப்போம். என்ன சமையல் தான் நேசமணி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? கார் டிரைவிங் கற்றுக்கிட்டு வீடியோ போடுங்க நான் சொன்னேன். கார் டிரைவிங் கற்றுக்கிட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்களா? ஐயோ, எனக்கு சைக்கிளே ஓட்ட தெரியாது, இல்லை நான் கார் எங்கே போய் கற்றுக்க? நேசமணி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு சாம்பார் தான், வேறு ஒன்றும் வித்தியாசமாக ஸ்பெஷல்லாம் கிடையாது. சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு தான் வறுக்க போகிறேன். அது ஆல்ரெடி பருப்பு வேக வச்சாச்சு, சாதமும் வடிச்சாச்சு, இன்னும் வேலை பார்க்கணும். கார் டிரைவிங் ஓகே அக்கா, ஓகே. சைக்கிளே ஓட்ட தெரியாது, நான் கார் டிரைவிங் எங்கே ஓட்ட? ஆனால் என் தம்பி வந்து கார் கம்பெனியில் தான் வேலை பார்க்குறான், கார்லாம் ஓட்ட தெரியும். தம்பிக்கு கார்லாம் ஓட்ட தெரியும்ப்பா, ஓட்ட தெரியும். ஓகே ஓகே அக்கா சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஓரளவுக்கு புரிஞ்ச மாதிரி நான் பதில் சொல்லிட்டேன். காஃபி தூள், காஃபி காஃபி காஃபி. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். உதய உதயகுமாரா, ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா அக்கா? இல்லை, நான் இப்போ தான் சமையலே பண்ணிக்கிட்டு இருக்கேன். தோட்டத்து வேலைக்கு போயிட்டு வந்து இப்போ தான் சமையலே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் பிரியா, ஹாய்.
I am new subscriber. இல்லையே நேத்தம். ஓ, நீங்க நியூ சப்ஸ்கிரைபரா? ஓகேப்பா, ஓகே. நல்லா இருக்கீங்களா? என்ன சமையல் இன்னைக்கு? Okay, new subscriber. Okay Nesamani பாரு, என்ன வென்று மறக்காம என்னோட சேனலை பாரு. ஓகே ஓகே, கண்டிப்பாக பார்க்குறேன். என்ன சமையல் இன்னைக்கு? சமையல் சாம்பார் தான், வேற வித்தியா புதுசாலாம் ஒன்றும் இல்லைப்பா, சாம்பார் தான். I am new subscriber. Okay, அன்னைக்கு வந்த மாதிரி இருந்துச்சுப்பா. உதயகுமார்னு சொல்லி ஒருத்தவங்க அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க நல்லா பேசியிருந்தாங்க அந்த அண்ணா. அதுக்காக தான் நான் கேட்டேன். ஓகே ஓகே, வாங்க. ஓகே நேசம். ஓகே செல்லம். கோவமா நல்லா காப்பி போட்டு. கடுங்காப்பி, வரக்காப்பின்னு சொல்லுவாங்க, அதான் பிளாக் காப்பி. படிக்கட்ட வர காப்பி. ஆமா ஆமா, வர காப்பி போட்டுக்கிட்டு இருக்கேன். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குளிரா இருக்கிறதுனால வர காப்பி போட்டுட்டு இருக்கேன். குடிச்சிட்டு தான் சமையல் வைக்கணும். காட்டு வேலை. ஆமா ஆமா, காட்டு வேலைக்கு போயிட்டு தான் வந்திருக்கேன். இளவரசன், இளவரசன். ஆமா, காட்டு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன், இப்பதான் வந்திருக்கேன். ம் பிரியா ம் சொல்லியிருக்கேன். மழையா எப்போ? இப்போ பேஞ்சிச்சு, கொஞ்சம் முன்னாடி மழை பேஞ்சிச்சு. பாப்பா தம்பி எங்க காணோம்? ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ச வந்து அவங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து நான் கதவை அடைச்சிருக்கேன். லைவ்ல வந்து எந்த சத்தமும் ஓகே அக்கா, லைவ்ல வந்து எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, டிவியோட பாட்டு சவுண்ட்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள ரூம்ல கதவை அடைச்சு போட்டு உள்ள டிவி பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஓகே, தேங்க்ஸ்பா. ஓகே பிரியா, ஓகே ஓகே சொல்லியிருக்கீங்க.
நேசமணி எப்படி இருந்த நீ இப்படி இருக்கியே? நேச நேசமணி எப்படி இருந்த நீ இப்படி இருக்கியே? புரியலையே.
எப்படி நம்ம
ஆ? இல்ல அவங்க அது தஞ்சாவூர்ல உள்ள பொண்ணாமா, ஒன்னா படிச்ச பொண்ணா. எனக்கு தெரியலையா தெரியலன்னு ரொம்ப நாளா லைவ்ல கேட்டுட்டு இருக்கு. அது பொண்ணு பேரு சொல்லுது, எனக்கு தெரியல. மகான்னு சொல்லி சொன்னாங்க. வேலை பார்த்தோம் ஒன்னா அப்படிலாம் சொல்றாங்க. ஆனா யாருன்னு சொல்லல.
எங்க வேலை பார்க்குறாங்க?
தஞ்சாவூர்ல கல்யாணத்துக்கு முன்னோட்டி.
அதான் தஞ்சாவூர் எங்க வேலை? அதான் எங்க வேலை பார்த்தீங்க?
அதான் சொல்ல. எந்த ஊர்? என்ன காட்டு வேலை? காட்டு வேலைக்கு வந்து நாங்கள் அன்னைக்கு வந்து தென்னை மரத்துக்கு பண்ணை பிடிக்க போயிருந்தோம். எந்த ஊர்னு கேட்டிருக்கீங்க. திருநெல்வேலிப்பா. எப்படி இருந்தேன் முன்னாடி நல்லா இருந்தேனா இல்லை இப்ப நல்லா இருக்கானான்னு சொல்லுங்கப்பா. மோனி மோனி அம்முன்னு சொல்லியிருக்கீங்க. முன்னாடி நல்லா இருந்தேனா இப்ப நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருக்கீங்க நீங்க. Okay okay, thanks Priya. சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் இப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. ஓகே சாப்பிடுங்க. நாங்க சாப்பிடலாம் ரெண்டு மணி மூணு மணி ஆகிரும். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காஃபியை வந்து வடிகட்டுறேன். உங்க கணவர் எங்க இருக்கார் சொல்லுங்க பிரியா. உங்க கணவர் எங்க இருக்காரு அண்ணனை கேட்டேன்னு சொல்லுங்க. அவங்களும் செல்லு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து லைவ்ல அந்த அளவுக்கு வர மாட்டாங்க. லைவ்ல எனி டைம் வந்து எப்படி இருந்த நீங்க? அதான் எனக்கு தெரியலப்பா. அவங்க வந்து ஸ்கூல் படிச்ச ஃப்ரெண்டுன்னு சொல்றாங்களா, ஒன்னா வேலை பார்த்தவங்க கல்யாணம் பண்ணி. ஓகே ஓகே வேலை பார்த்தேன்னு சொல்லி அந்த மோனி அம்முன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு யாருன்னு கண்டே பிடிக்க முடியல. அதான் அவங்க சொல்றாங்க எப்படி, அதான் எப்படி இருந்த நீங்க இப்படி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நம்பர் கேட்குறாங்க.
அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். நான் முன்னாடி நல்லா இருந்தேனா இப்ப நல்லா இருந்தேனா அப்படிங்க. காட்டு வே எவ்வளோ தூரம்? பக்கம்தான், கொஞ்சம் தூரம் தான். ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோ தூரம் தான். நடந்து போயிட்டு வந்தெல்லாம். இன்றைக்கி காலைல ஏழரைக்கே நாங்கள் போயிட்டோம் வேலைக்கு. ஞாயிற்றுக்கிழமனால ஏழரைக்கு போயிட்டு பன்னெண்டரை மணிக்கு முடிஞ்சிச்சு. பன்னெண்டரை மணிக்கு வந்திருக்கோம். மழை வேற கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு மழை வந்துட்டு அந்த மழையோட அப்படியே கிளம்பி வந்தாச்சு.
Priya okay சொல்லியிருக்கீங்க. Okay okay. சமையல் இருக்கா? லைக் போட்டாச்சு. ஓகே. முன்ன நலமா தான் இருப்ப, இதை காட்டு வேலைக்கு அந்த வேலைக்கு என்கிற, அதுதான் ஒன்றும் புரியலை. முன்ன நல்லா தான். ஸோ இந்த கெட்ட ஆ சரி சரி சரி, புரியல புரியல. உண்மை அதானே, முன்னாடி அப்படி இருந்தோம். இப்போ உண்மைக்குமே அந்த வேலை தான் கிடச்சிருக்கு. கிடைக்கிற வேலைக்கு நான் போ போயிட்டுருக்கேன். சேனலை பார்த்தாலே தெரியும், காட்டு வேலைலாம் பார்த்துட்ருக்கேன், வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். சரி, கிடைக்கிற வேலைக்கு போகும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். மோனி, அம்மு, மகான்னு சொன்னியா? மகா, ஓகே. நான் உன்னோட சேனலை போய் பார்க்குறேன். யாருன்னு தெரியும்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உன்னோட சேனலை பார்க்குறேன். நான் முடிச்சுட்டு லைக் போட்டாச்சு. நான் பிரியா. ஓகே ஓகே, தேங்க்ஸ்ப்பா. லைக் போட்டாச்சு. Okay okay, thanks. என்ன நல்லா முன்னாடி நான் காட்டு வேலைக்கு போனாலுமே வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் வேலைக்கெல்லாம் கிளம்பி போகிறதுக்கு முன்னாக்கூட்டி ஏதாவது ஷார்ட்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு போவேன். அப்போலாம் ரொம்ப கிளம்பி கிளம்பி நான் போட்டு பார்த்து ரொம்ப போர் அடிச்சிட்டு, சரி இப்போ ஒரிஜினலாகவே நம்ம வந்து காட்டு வேலைக்கு சம்பளம் டெய்லி எவ்வளவு? டெய்லி முப்பது ரூபா சம்பளம் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. அதனால் உண்மைக்குமே நம்ம ஒரிஜினலாகவே என்ன வேலை பார்க்குறோமோ அதை பற்றியே நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். வேறு ஒன்றும் இல்லை மகா. Okay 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 friends, bye. Copy போட்டு காப்பி போட்டு ஆறிக்கிட்டு இருக்கு. நானும் பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு அடுத்த வேலையை நான் பார்க்குறேன். லைவில் இருக்கிறவங்க லைக் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்த லைவில் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம். ஓகே, ஜோக்ஸ் அண்ணா வணக்கம் வணக்கம்ப்பா. இது கெட்டப்லாம் கிடையாது மகா, இது உண்மைதான். கெட்டப்லாம் ஒன்றும் போடலை. ஓகே, கெட்டப்லாம் நான் போடலை, இதுதான் ஒரிஜினல். Okay, bye bye. Night live போட முடிஞ்சால் போகிறேன், இல்லைனா நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னைக்கு வந்து காட்டு வேலைக்கு போகிற வீடியோஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நைட்டு வந்து சேனலில் வரும், சாயங்காலம் வரும். Okay, bye bye.